நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, 5ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் 3ஆம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தோட 1 2 3 பாதங்கள் ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த மிதுன ராசியில இருக்குங்க. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான்ங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க பாருங்க, பாட்டு பாடணும், அந்த மாதிரி கலைத்துறையில ஒரு ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இளமையான ஒரு தோற்றம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த மிதுன ராசிக்கு உங்கள் ராசியாதிபதியான புதன் பகவான் கடந்த ஒரு மாத காலமாக உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்காருங்க. இது 6வது தேதி வரைக்கும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்ப ராசியாதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால நிறைய பயணங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய வெளியூர் போறது அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விரைய செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயிட்டு இருந்திருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதியான 3ஆம் அதிபதியான சூரியனோட சேர்ந்து விரயஸ்தானத்துல புதன் இருந்தனால நிறைய குறுகிய பயணங்கள், அதனால விரய செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயிருக்கும். ஆனா உங்களோட ராசிநாதனாகிய புதன் பகவான் 6ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் தேதி உங்க ராசிக்கு வர்றார். அப்ப ராசிநாதன் ஆட்சி பெற்று குருவோட சேர்ந்திருக்காருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. நீங்க செய்யக்கூடிய செயல்கள், நீங்க பண்ணக்கூடிய திட்டங்கள்ல ஒரு தடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இப்ப கட்டாயம் உங்களுக்கு சரியாகுங்க. குழந்தைகள் பத்தின கவலை உங்களுக்கு விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஏன்னா குரு வந்து உங்களோட ராசியில் இருக்கிறது ஒரு சின்ன ஒரு சரியில்லாத அமைப்புனா கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு ரொம்ப நன்மைங்க. உங்களோட ராசியில இருந்து 5, 7, 9ஆம் இடமான சூப்பரான இடத்த குழந்தை பாக்கியம், திருமணத்துக்கான ஸ்தானம், அது மட்டும் இல்லாம நமக்கு பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. இது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து 2ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் மாத தொடக்கத்துல இருக்காங்க. இது வந்து சந்திரமங்கல யோகத்தை கொடுக்குது. மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்துல நடக்கும். அடுத்து உங்களுக்கு பணவரவும் வந்து பாத்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பணவரவு, தாய் மூலியமாக பணவரவு, பயணங்கள் மூலியமாக பணவரவு, இந்த மாதிரியான அமைப்புல உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல இருக்கு. அடுத்து செவ்வாய் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிடுறாரு. மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து சகோதரர், இளைய சகோதரர் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்புங்க. 3ல கேது இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறது நார்மலா நல்ல அமைப்பு. அந்த அமைப்பு படி உங்களுக்கு 3ல் இருக்கக்கூடிய கேது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு இந்த சமயத்துல அமைச்சு கொடுப்பாங்க. அடுத்து நான்காம் அதிபதியும் உங்களுக்கு ராசியாதிபதி தாங்க. நான்காம் அதிபதி ராசியாதிபதி ஆட்சி பெறும் போது நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனை இது நாள் வரைக்கும் கடந்த 1.5 வருட காலமா கேது பகவான் நான்காம் இடத்திலிருந்து உங்க சுகஸ்தானத்தில் நிறைய பிரச்சனைகளை, தடங்கல்களை, சிக்கல்களை கொடுத்துட்டு இருந்தார். நல்லா படுத்தா தூக்கம் வராது, இல்லைன்னா தூக்கத்துல பிரச்சனை, இல்லைன்னா தூங்க கூட சரியா தூங்க கூட முடியாத அளவுக்கு ஒரு அலைச்சல்கள் அப்படின்லாம் இருந்திருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு சரியாகும். அம்மா வந்து உங்களை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு கட்டாயம் இருந்திருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த நிலைமை வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. இந்த சமயத்துல பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம்ங்க. அஞ்சாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கு. அப்ப இவ்வளோ நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்ப கட்டாயம் குழந்தை பாக்கியம் கோச்சார ரீதியாக உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாருங்க, செவ்வாய் நான்காம் பார்வையா பாக்குறாரு, உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப விரையாதிபதி அஞ்சாம் இடத்தை பாக்குறதுனால குழந்தைகளுக்காக நீங்க நிறைய இந்த சமயத்துல செலவு பண்ணுவீங்க. நார்மலாவே பாருங்க, இப்ப வந்து அவ்வளவுதான், அகடமிக் இயர் ஆரம்பிக்கக்கூடிய மாசமா இருக்கு. குழந்தைகளுக்காக நிறைய ஃபீஸ் கட்டுற விஷயத்துல இருந்து நிறைய யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கும். இந்த மாதிரியான சுப செலவுகளை வந்து குழந்தைகளுக்காக குரு பகவான் தனது பார்வையால உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாருங்க, ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து உங்க முயற்சியால அதை வந்து நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு சாதகமா மாத்திடுவீங்க. அதுவும் குறிப்பா உத்தியோகத்துல ஏதாவது சிக்கல்கள் வந்துச்சுன்னா அதை வந்து ஈஸியா நீங்க வந்து சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சாதகமா முடியுமா அப்படின்னு கேட்டா சூரிய பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்படிங்கும்போது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வந்து சாதகமாகும். நீங்க பண்ணாத தப்புக்காக ஒரு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தப்பு வந்து நீங்க தப்பு பண்ணலங்கிறது நிரூபிக்கப்பட்டு நீங்க ஃப்ரீயாயிருவீங்க. அது மட்டும் இல்லாம புதன் வந்து தனது ஏழாம் பார்வையா, உங்க ராசியாதிபதியான புதன் ஏழாம் பார்வையா மாத தொடக்கத்தை வந்து பாக்குறனால உங்களோட மனைவிக்கு, உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு உத்தியோக மாறுதலுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க, ஏழாம் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருந்து தன்னோட இடத்தை பாக்குறாருங்க. அப்ப இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பண வரவு ஏதாவது வந்து வேற வந்து நான் ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க, ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருந்தேன், அது எனக்கு திரும்பியே வரமாட்டேங்குதுங்க மேடம், எனக்கு எப்ப வரும் நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மிதுன ராசிக்காரங்க. அந்த பணம் இப்ப உங்களுக்கு வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாதகமான அமைப்புங்க. அதே மாதிரி நான் பிசினஸை வந்து விரிவாக்கம் பண்ணணுங்க, எனக்கு ஒரு நல்ல பிசினஸ் பார்ட்னர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு ஒரு பிசினஸ் பார்ட்னர் வர்றதுக்கான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடம்ங்க. எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் தனது ஏழாம் பார்வையா பாக்குறாருங்க மாச தொடக்கத்துல. எட்டாம் அதிபதி சனி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கு. நிலம் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு கேஸ் ரொம்ப நாளா நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு இப்ப சாதகமாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குங்க ரத்தம் சம்பந்தப்பட்ட அது ப்ரெஷர் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். பிளஸ் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தையும் சூரிய பகவான் பாக்குறதுனால ஒரு சிலருக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு ஏற்கனவே ஹார்ட் பேஷண்டா இருந்தீங்கன்னா போய் ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் இடத்தை வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார். நிறைய பயணங்களை கொடுப்பார். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், ஒன்பதாம் இடம் பயணத்துக்கான ஸ்தானம். இங்க குருவும் பாக்குறாரு. அப்ப பயணங்கள் மூலியமாக நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செவ்வாயும் அங்க பாக்குறனால செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, அதாவது ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்காகட்டும், ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்காகட்டும், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை பண்றவங்களுக்கு எல்லாமே இன்னொரு இடத்துல பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, இன்னொரு இடத்துல தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குங்க. சனி 10ஆம் இடத்தில் இருக்குங்க. சனி கர்மகாரகன், அவருக்கு காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் 10ஆம் இடத்துல இருக்காருங்க. தொழில் நல்ல மாற்றங்கள் வரும் நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் தொழிலுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் வரும். தொழிலை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம நீங்களாவே முழு நேரமும் இறங்கி தொழில் பண்ணீங்கன்னா கட்டாயம் தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் குருவோட வீட்டுல இருக்கார், அந்த அளவு பெரிய தாக்கத்தை கொடுக்க மாட்டார். அடுத்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுக்கவே லாபஸ்தானத்துல சுக்கிரன். அப்ப பெண்கள் மூலியமாக நிறைய பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, that means வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, ஜுவல் பிஸ்னஸ் பண்றவங்க, ட்ரெஸ் மேக்கிங் பண்றாங்களா அவங்களுக்கு, சினிமா துறையில கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. பண வரவும் சூப்பரா இருக்கும். ஆனா அதே சமயம் உங்களோட தேவைக்காக சுப விரயங்களும் நீங்க நிறைய பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கீங்க. ஓகே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரக அமைப்புகள் நல்ல சாதகமாவே இருக்கு. இன்னும் நீங்க இதை சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த தான் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. ப்ளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.